ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. மகிமை நம்பிக்கையாய் எங்களுக்குள்ள வாழ்பவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க கரங்களை பிடித்து நடத்துகிறவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்க நடுவுல உலாவி எங்களுடைய தேவனாய் இருக்கிறவரே, நாங்கள் உமக்கு மகிமை செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே, இந்த நேரத்தை உங்க கரத்துல கொடுக்கிறோம். நீங்க வாங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். எல்லாவற்றையும் உங்க கரத்துல கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, amen, amen. Praise the Lord. எங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிற உங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வெளிச்சம் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஆமோஸ் 9வது அதிகாரம் 14வது வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்ற போறாரு. உங்க சரீரத்துல, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பாழாய் கிடக்கிறதோ அவைகள் எல்லாம் சீர்படுத்தப்படும், திரும்பவும் கட்டப்படும். கர்த்தர் உங்களுக்கு தந்த இடத்துல அநேக நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்குவாரு. அந்த நன்மைகளை எல்லாம் நீங்க பரிபூரணமாய் அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிற ஆசீர்வாதமான வார்த்தையை கொண்டு இந்த நாள்ல நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நீங்க நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க இயேசுவின் நாமத்தினால. இன்றைக்கும் கொஞ்ச நேரம் நம்ம தேவனுடைய வார்த்தையை பார்த்துட்டு ஜெபிக்கலாம். மத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஏசப்பா யோவான் ஸ்நானகனால யோர்தான் நதியில ஞானஸ்தானம் பெறுறாரு. இப்ப ஊழியத்தை ஆரம்பிக்கணும். அதற்கு முன்பதாக பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவரால வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டாராம்.
இப்ப அங்க உபவாசம் பண்றாரு. 40 நாள் உபவாசம் பண்றாரு. எதற்கு கொண்டு போகப்பட்டாரா? பிசாசினால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு. வார்த்தை சொல்லுகிறது, அவர்தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறாராம். இந்த நாள்ல உங்களுக்கு உதவியும் ஒத்தாசையும் பரத்திலிருந்து உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. இப்ப 40 நாள் உபவாசம் இருக்கிறாரு, முடிஞ்சாச்சு. 40 நாள் பசி உண்டாயிற்று அப்படின்னு வேதம் சொல்லுது. அது வனாந்திரமான இடம், அங்க குடிக்க தண்ணியும் கிடையாது, சாப்பிட்றதுக்கு வழியும் கிடையாது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பிசாசு ஏசப்பாட்ட வாரான். இப்ப அநேக நேரங்கள்ல நம்முடைய சூழ்நிலையை பயன்படுத்தி வருவான் பாருங்க. அன்னைக்கு யோபு கிட்ட அவனுடைய மனைவி வந்தது மாதிரி, தேவனை தூசித்து நீர் ஜீவனை விடும். அது யார் சொன்னது? பிசாசு சொன்னது. அப்ப இதே மாதிரி ஏசப்பாட்ட வாரான் பிசாசு. அப்ப சொல்றான், இந்த கல்லுகளை எல்லாம் அவருக்கு பசி உண்டாயிற்று அப்படிங்கிறத பிசாசு அறிந்து கொண்டான். அறிஞ்ச உடனே ஏசப்பாட்ட வந்து இந்த கல்லுகளை அப்பமாக்கும் அப்படின்னு சொல்றான். அப்பதான் ஏசப்பா சொல்றாங்க அவனுக்கு பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அவரு சொல்றாரு, என்ன மனுஷன் அப்பத்துலதான் உயிர் வாழ்றான்னு நீ நினைக்கிறியா? இல்ல, நான் தான் ஜீவ அப்பம். என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் அப்படிங்கிறத அந்த நாள்ல சொன்னாரு. இன்னைக்கு மார்க் 1வது அதிகாரம் 38வது வசனம் சொல்லுது, அவர்களை அவர் நோக்கி, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டும் ஆதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள் என்றார். இதற்காகவே நான் புறப்பட்டு வந்தேன். எதற்காக புறப்பட்டு வந்தாரா? வார்த்தையை பேசுவதற்கு, பிரசங்கம் பண்ணுவதற்கு. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் தான் ஜீவன் இருக்கு, சுகம் இருக்கு, பலன் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, ஐஸ்வர்யம் இருக்கிறது. இப்ப என்னதான் எதிர்மறையான சூழ்நிலையில பிசாசு உங்ககிட்ட வந்து பேசினாலும் இயேசுவின் நாமத்தினால வார்த்தையை கொண்டு எதிர்த்து நில்லுங்க. அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த நாள்ல உங்களை நோக்கி வருகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படின்னா, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நீ கலங்காத, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் அப்படிங்கிற வார்த்தை இந்த நாள்ல உங்களை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஆதியாகமம் 1வது அதிகாரத்தை நம்ம படிச்சோம் அப்படின்னா அதுல சகலமும் எழுதப்பட்டு இருக்கு. வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னு வார்த்தை பேசப்பட்டதான் வெளிச்சம் உண்டாயிட்டான். ஒவ்வொன்றையும் உருவாக்குவதற்கு தேவன் பேசினார், சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. நம்ம வாழ்வதற்கு அழகான பூமி, வார்த்தையினால உருவாக்கப்பட்டது. நமக்கு வெளிச்சம் கொடுப்பதற்கு சூரியனும் சந்திரனும் வார்த்தையினால சிருஷ்டிக்கப்பட்டுச்சு. மரம், செடி, கொடிகள் எல்லாம், படைப்புகள் எல்லாமே வார்த்தையை கொண்டு, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையை கொண்டுதான் படைக்கப்பட்டுச்சு. இப்ப ஜலத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுவாரு, ஜலமானது திரளான பறவைகளையும் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பிறப்பிக்க கடவது அப்படின்னு சொன்னாராம். இன்றைக்கு வர அது குறையாமல் திரளாய் வர்த்தித்து கொண்டே இருக்கிறது. இந்த நாள்ல திரளாய் பலுகி பெருகிற ஆசீர்வாதத்தை உங்க மேல பேசுகிறேன். திரளாய் வர்த்திக்கிற அபிஷேகம் இந்த நேரத்துல உங்க மேல ஊற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. அப்ப எல்லாமே வார்த்தையை கொண்டுதான் படைக்கப்பட்டுச்சு. நம்ம சுவாசிக்கிற காற்று முதற்கொண்டு நம்ம சாப்பிடுவதற்கு தேவையான ஆகாரம் எல்லாமே வார்த்தையை கொண்டுதான் சிருஷ்டிக்கப்பட்டது. ஏசாயா 55வது அதிகாரம் 11வது வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் நான் விரும்பினதை செய்து நான் அதை அனுப்பினதை காரியம் ஆகும்படி செய்யும். அப்ப அவர் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை ஒரு நாளும் வெறுமையா திரும்பாதான். வேதம் சொல்லுகிறது, பொய் சொல்லுவதற்கு அவர் மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ அப்படின்னு வார்த்தை சொல்லுது. இந்த நேரத்துல உங்க மேல பேசப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் மாம்சமாகும். அதை நீங்க உங்க கண்களால பார்ப்பீங்க, நீங்க அனுபவிப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. எந்த நோக்கத்தோடு வார்த்தை பேசப்பட்டதோ அந்த நோக்கத்தை அது நிறைவேற்றாம அது திரும்பவே திரும்பாதான். வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 16வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவருடைய வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டு வந்துச்சான். அப்ப இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் எது? தேவனுடைய வார்த்தை தான். இந்த தேவனுடைய வார்த்தை எதுல இருக்கு? இன்றைக்கு நம்முடைய கைகளில் கொடுக்கப்பட்ட வேதாகமத்துல இருக்கு. நீங்க பைபிளை எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அதுல அவர் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை எதெல்லாம் அப்படின்னு நீங்க அறிந்து கொள்ளுங்க. அதுல இருந்து கர்த்தர் உங்களுக்கு என்ன வார்த்தையை பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வசனத்தை உங்க இருதயத்துல விசுவாசிங்க, உங்க வாயினால அறிக்கை செய்யுங்க. எல்லா வார்த்தைகளும் நிறைவேறுவதை, தீவிரமாய் நிறைவேறுவதை நீங்க பார்ப்பீங்க. இன்றைக்கு ஒரு வசனம், நீங்க புது நாமத்தினால் நீங்க அழைக்கப்படுவீங்களாம்.
கர்த்தருடைய வாய் சொல்லும் புதிய நாமத்தினால நீங்க அழைக்கப்படுவீங்களா? புது நாமனா என்னது? இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்த அடையாளங்கள் மாற்றப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. புதிய பலன் ஊற்றப்படும் இயேசுவின் நாமத்தினால. புதிய புதிய நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. இவ்வளவு நாள் உங்களுடைய அடையாளம் எதிர்மறையா இருந்துச்சு அப்படின்னா இந்த நாள்ல இருந்து உங்களுக்கு புதிய நாமத்தை, புதிய அடையாளத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. நீங்க எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைக்கப்படுவீங்க. கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறாரு. உங்களுடைய தேசம் வாழ்க்கைப்படும் இயேசுவின் நாமத்தினால. இப்ப அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தையினால மனுஷன் பிழைப்பானா. வார்த்தை பேசப்படுகிற இந்த நேரத்துல உங்களை நோக்கி, உங்க குடும்பத்தை நோக்கி தேவனுடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன வார்த்தைனா அநேக நன்மையான வார்த்தைகள். நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நான் உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன், நான் உன் வலது கரத்தை பிடித்து நான் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ அற்புதங்களை காண்பாய், நீ அடையாளங்களை காண்பாய். பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் நான் உன்னை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் நான் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். நான் உனக்கு சொன்னதை செய்கிறது வர நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கல்வாரி சிலுவையில நான் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன். இந்த கல்வாரி சிலுவையிலிருந்து வெளிப்படுகிற நன்மையினால நீ சுகவாழ்வு வாழ்வாய் அப்படின்னு கர்த்தர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றாரு. இன்னைக்கு வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போறோம். லூக்கா 13வது அதிகாரம், அதுல 13வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வர. இதுல என்ன சம்பவம் அப்படின்னா, ஏசப்பா வந்து ஜெப ஆலயத்துல ஓய்வு நாள்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஒரு ஸ்திரீய பாக்குறாரு. அந்த பெண்மணி எப்படிப்பட்டவளாம் அப்படின்னா, 18 வருஷமா நிமிர மாட்டாத கூனியா இருந்தாளாம். எவ்வளவு வேணும் நிமிர முடியலையாம், கொஞ்சம் கூட அவளால நிமிர முடியலையாம். ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி அவளை பலவீனப்படுத்தி வச்சிருக்கு. பார்த்த உடனே ஏசப்பா வந்து அந்த ஸ்திரீய கூப்பிடுறாரு. கூப்பிட்டுக்கிட்டு, மகளே, உன் பலவீனத்தினின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய் அப்படின்னு அவளை நோக்கி வார்த்தையை சொல்றாரு. சொன்ன உடனே, வேதம் சொல்லுகிறது, சொன்ன உடனே அவ நிமிர்ந்தாளாம், தேவனை மகிமைப்படுத்தினாளாம். இன்றைக்கு வியாதியையும் பலவீனத்தையும் தருகிறது ஒரு நாளும் கர்த்தர் கையிலிருந்து அது வருவதே கிடையாது. பலவீனப்படுத்துகிற ஆவிதான் உங்களை பலவீனப்படுத்தி வைத்திருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய பலவீனம் வந்து சமாதான குறைவு அப்படிங்கிற ரூபத்துல இருக்கிறதா, அல்லது வியாதி அப்படிங்கிற ரூபத்துல இருக்கிறதா, அல்லது பொருளாதார பிரச்சனை, வறுமை, தரித்திரம் அப்படிங்கிற ரூபத்துல நீங்க பலவீனப்பட்டு காணப்படுகிறீங்களா? இந்த நேரத்துல நீங்க இருக்கிற இடத்துல நீங்க வாயை திறந்து என்னை பலவீனப்படுத்துகிற ஆவியே இயேசுவின் நாமத்தினால என்னை விட்டு போ அப்படின்னு சொல்லும் போதே அந்த ஆவி உங்களை விட்டு விலகும். நீங்க உடனே விடுதலை ஆவீர்கள். நீங்க கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிப்பீர்கள். இப்ப அவ அன்னைக்கு நிமிர மாட்டாத கூனியா, அவளால நிமிர்ந்தே பார்க்க முடியலையா. இன்னைக்கு அநேக சூழ்நிலைகள்ல நம்ம நிமிர முடியாம கூனி குறுகி காணப்படுறோம் பாருங்க. மற்றவர்களுக்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கை சரியில்லாத காரணத்தினால அநேக நேரத்துல அடுத்தவர்களை பார்ப்பதற்கு கூட முடியாம அவமானப்பட்டு கூனி குறுகி நீங்க காணப்படுகிறீங்களா? இந்த நேரத்துல உங்களை நோக்கி வருகிற தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? என் மகனே, என் மகளே, நீ உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் அப்படிங்கிற வார்த்தை வருகிறது. நீங்க விடுதலையாக்கப்பட்டீர்கள் இயேசுவின் நாமத்தினால. நீங்க இதை விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும் போது அது என்ன பலவீனமா இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட பலவீனமா இருந்தாலும் சரிதான், எத்தனை வருஷமா அந்த பலவீனத்தின் கட்டுகளால நீங்க கட்டப்பட்டிருந்தாலும் சரிதான், இந்த நேரத்துல ஒரு கட்டவிழ்க்கிற அபிஷேகம் புறப்பட்டு வரும். உங்க கட்டுகள் கட்டவிழ்க்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. நீங்க எழுந்து நிமிர்ந்து நின்று கர்த்தரை துதிப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டு நின்னீர்களோ, எந்த மனிதர்கள் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அந்த இடத்துல நீங்க நிமிர்ந்து நிற்பீங்க. உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவாரு. கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார். நீ மற்றவர்கள் உங்களை கண்டு நிச்சயமா தேவனை மகிமைப்படுத்துவாங்க. எதிரிகள் கூட நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு நினைச்ச சத்துருக்கள் கூட, எப்பா நம்ம இவங்களை இவ்வளவு பேசிட்டோமே, இவ்வளவு வாழ்க்கையில இவங்க உயர்ந்திருக்காங்களே, நம்ம இவர்களை இவ்வளவு அவமானப்படுத்தி விட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க வெட்கத்தால மூடப்படுவார்கள் இயேசுவின் நாமத்தினால. இன்றைக்கு பலவீனமாய் இருந்த ஒரு மகளை பார்த்து கர்த்தர் பேசின வார்த்தை, என் மகளே, உன் பலவீனத்தினின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய். கர்த்தர் சொல்றாரு, இவ விடுதலையாக்கப்படணும், இவ கட்டில இருக்கவே கூடாது, இவ ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறாளே அப்படின்னு சொல்றாரு அந்த பரிசேயர் சதுசேயரை பார்த்து. ஏன்னா அன்னைக்கு ஓய்வு நாள், இவளை எப்படி குணப்படுத்தலாம்னு சொல்லி அவருக்கு எதிராய் அவர்கள் எழும்பி நின்ற போது கர்த்தர் சொன்ன வார்த்தை, இவள் ஆபிரகாமின் குமாரத்தி, இவள் விடுதலையாக்கப்பட வேண்டும், இவ கட்டுகள்ல வாழவே கூடாது. இந்த நாள்ல கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இவ என்னுடைய பிள்ளை, இவன் என்னுடைய மகன், இவன் எப்படி கல்வாரி சிலுவையில நான் ரத்தத்தை சிந்தின பிறகும் எப்படி கட்டுகளோடு வாழ முடியும், விடுதலை ஆக வேண்டும், நிச்சயமாய் நீங்கள் விடுதலை பெறுவீர்கள் அப்படின்னு கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு வார்த்தையை தாராரு. அப்ப மனிதன் அப்பத்தினால் மாத்திரம் இல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பானா. இன்னைக்கு நம்ம வாயில என்ன இருக்கணும் அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்துகிற துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்குமா. அப்ப நம்ம வாயில என்ன இருக்கணும்? எப்பொழுதும் கர்த்தரை உயர்த்துகிற துதி இருந்து கொண்டே இருக்கணும். நம்ம வாயில எது இருக்கக்கூடாது அப்படின்னா 1 சாமுவேல் 2வது அதிகாரத்துல அது அழகா எழுதப்பட்டிருக்கு. இனி மேட்டிமையான பேச்சு, அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அப்ப நம்ம வாயிலிருந்து எந்த வார்த்தைகள் புறப்படக்கூடாது? மேட்டிமையான வார்த்தைகள், அகந்தையான வார்த்தைகள் ஒரு நாளும் புறப்பட்டு வரவே கூடாது. யோபு 16வது அதிகாரத்துல யோபு சொல்றாரு, என் வாயினால் நான் திடன் சொல்வேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும். அவர் எவ்வளவு நொறுக்கப்பட்ட சூழ்நிலை, எல்லாம் இழந்த நிலைமையில யோபு பேசின வார்த்தை, என் வாயினால நான் உங்களுக்கு திடன் சொல்வேன். நான் உதடுகளை அசைச்சேன் அப்படின்னா, நான் பேசினேன் அப்படின்னா அது உங்களுடைய துக்கத்தை ஆற்றும். இந்த நாள்ல கிருபை உள்ள வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதா? அநேகரை ஆற்றுப்படுத்துகிற வார்த்தை, அநேகருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற வார்த்தை, அநேகருடைய இருதயத்தின் வேதனைகளை மாற்றுகிற வார்த்தை இந்த நாள்ல இருந்து நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருவதாக இயேசுவின் நாமத்தினால. மற்றவர்களை பலவீனப்படுத்துகிற வார்த்தைகளோ, அகந்தையான மேட்டிமையான வார்த்தைகளோ ஒரு நாளும் நம்முடைய வாயிலிருந்து வெளியே வரவே கூடாது. ஆதியாகமம் 8வது அதிகாரத்துல நம்ம நோவா கதை நமக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த மழை நின்ற பிறகு நோவா என்ன தெரியுமா செய்தாராம்? ஒரு புறாவை வெளியே அனுப்புனாராம். அந்த புறா வெளியே போய் வாயில ஒலிவ இலைய கொத்தி கொண்டு வந்துச்சான். நோவா தெரிஞ்சுக்கிட்டாரா, பூமியில ஜலம் வற்றி போயிற்று அப்படின்னு. இன்றைக்கு சம்பூர்ணமாய் பொழிந்தருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர், நமக்காக அனுப்பப்பட்ட நல்ல தேற்றரவாளன், வார்த்தையின் வல்லமையை நம்ம அறிந்து கொள்ளும்படி உதவி செய்கிற ஆவியானவர், சிலுவையில வெளிப்பட்ட நன்மைகளை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கட்டாயம் தேவை. இந்த நாள்ல ஆவியானவரே வாங்க, நீங்க என் வாழ்க்கையை வளமாக்குங்க ஆவியானவரே, என்னுடைய வனாந்திரத்தை வயல்வெளியாய் மாற்றுங்க ஆவியானவரே, என் பாழான பகுதிகளை எல்லாம் செழிக்க பண்ணுங்க ஆவியானவரே, சிலுவையில வெளிப்பட்ட நன்மைகளை நான் அனுபவிக்கணும், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆவியானவரே அப்படின்னு யாரெல்லாம் கேக்குறீங்களோ உங்க வாழ்க்கை செழிக்க ஆரம்பிக்கும் இயேசுவின் நாமத்தினால. நம்ம ஜெபிப்போம். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆர லாகதரா ரீபா லிகதரா ரிமலரா ரீகா தீரா லீமா ரீதா, நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. அப்பா நன்றி ஆவியானவரே, நன்றிப்பா, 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 நன்றிப்பா. உங்க வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரோன்னு நாங்க நீதிமொழிகள்ல படிக்கிறோமே, இந்த நாள்ல உங்க வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வெளிப்பட்டு ஆண்டவரே அது எங்களை நிரப்ப ஆரம்பிக்கட்டும் ஆண்டவரே. உங்க வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு வரும். அந்த அக்கினி சத்துருக்களின் பொல்லாத கிரியைகளை சுட்டரிப்பதாக இயேசுவின் நாமத்தினால.
நன்றி செலுத்துகிறோம். நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அநேக வார்த்தைகளை எங்களோடு பேசியிருக்கிறீங்க, நன்றிப்பா. இயேசுவின் நாமத்தினால அவை எல்லாவற்றையும் நாங்க சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். நன்றிப்பா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வார்த்தை வல்லமையாய் செயல்பட ஆரம்பிப்பதாக, அந்த வார்த்தையின் வல்லமை வெளிப்பட ஆரம்பிப்பதாக, சிலுவையிலிருந்து வெளிப்பட்ட அந்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்ப ஆரம்பிப்பதாக இயேசுவின் நாமத்தினால. வார்த்தையை பற்றி கொள்வார்களாக, வார்த்தையில் இருக்கிற ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினால. சுகத்தை பேசுறேன் ஆண்டவரே, மேன்மையை பேசுகிறேன்ப்பா, நன்மையை பேசுகிறேன் ஆண்டவரே, ஐஸ்வர்யத்தை பேசுகிறேன் ஆண்டவரே, சமாதானத்தை பேசுகிறேன் ஆண்டவரே. வாயில வார்த்தை வெளிப்பட்டு கொண்டிருக்கும் போதே எல்லா பலவீனங்களும் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. அப்பா எல்லாவற்றையும் ஆவியானவரே உங்க கரத்துல கொடுக்கிறோம், நீங்க பொறுப்படுத்தி எங்களை நடத்துங்க ஆண்டவரே. அநேக விடுதலைகள் இந்த நாள்ல உண்டாயிருக்கிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். எப்பேற்பட்ட பலவீனப்படுத்துகிற ஆவியும் இந்த வேளையில வெளியேறின அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா. கட்டுகள் கட்டவிழ்க்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. நிமிர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிற கிருபைகள் அப்பா அந்த நேரத்துல இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லாவற்றையும் உங்க பாதத்துல வைக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, amen, amen.